உங்களுக்கு எப்- ஒரு அஞ்சு நிமிஷமா டைம் கொடுத்தாங்க, நீங்க என்ன பண்ணீங்க? அமைதியா தான் உட்காந்துருந்தீங்க.
திரும்ப திரும்ப சொல்லாதம்மா.
நீங்க திரும்ப சொ- நீங்க அங்க என்ன பண்ணீங்களோ அதுதான் நாங்க கேள்வி கேட்க முடியும். நீங்க ஏதாவது பேசுனீங்களா அங்க? அத்தனை கேள்விகள் கேட்டாங்கல்ல.
ஏங்க நான் நீ நீ டிவியை மறுபடியும் பாரு, என்னைய பேச விடுங்க என்னைய பேச விடுங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா?
சரி, இப்ப அவங்க எடிட் பண்ணிட்டாங்க. சரி, எடிட் பண்ணிட்டாங்க. அங்க உங்களால கேள்விகள் கேட்க முடியாம போயிருச்சு. இங்க கேளுங்க, என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்க அவங்கள?
ஷகிலா போய் மலையாளத்தில் நியூடு ஃபிலிம் பிட்டு ஃபிலிமில் ஆக்ட் பண்ணி மோகன்லால், மம்முட்டி எல்லாருடைய படங்களுடையும் வசூலை கெடுத்து விட்டுருச்சு. இதனால் மோகன்லால், மம்முட்டி எல்லாருமே சேர்ந்து கலைஞர் டிவியில் பேசும்போதே ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க, நீங்கள் யாரையும் வந்து ஆபாசமாகவோ அருவருப்பாகவோ பேசக்கூடாது, அவதூறாகவோ பேசக்கூடாது. திடீர்னு ஷகிலாவை இறக்குனாங்க. நான் அப்போவே முதல்லையே சொன்னேன், வாழ்ந்து காட்டுவோம்னு இதில் வந்து டைட்டில் வச்சுருக்கீங்க, காட்டி வாழ்வோம்னு வச்சா நல்லா இருக்குன்னு நான் சொன்னேன். அதாவது எனக்கு பெண் ரசிகைகள் அதிகம்னு சொன்னேன். அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு அந்த பொண்ணும் சரி அந்த பொம்பளையும் சரி என் கூட
வணக்கம் மக்களே, நான் உங்கள் vj Kuttyma. ஸோ நம்ம கூட இன்னைக்கு இன்டர்வியூல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து கலைஞர் தொலைக்காட்சியில் போயிட்டு ஒண்ணுமே பேச முடியாது, ஏன் வந்தாருன்னு தெரியல, அதை பற்றி தான் நானும் கேட்கணும் அப்படின்ட்டு நம்ம பயில்வான் சார் தான் இங்கே வந்திருக்காரு. வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். முதல்ல கலைஞர் டிவியில் பேசும்போதே ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க, நீங்கள் யாரையும் வந்து ஆபாசமாகவோ அருவருப்பாகவோ பேசக்கூடாது, அவதூறாகவோ பேசக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நான் பேசுகிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் வந்து ஷகிலா வரும் அப்படின்ட்டு என்கிட்ட சொல்லவே இல்லை. ரெண்டு பெண்கள் வந்து கேள்வி கேட்பாங்க, அதுக்கப்புறம் வந்து குயிலி கேள்வி கேட்பாங்கன்னு சொன்னாங்க. திடீர்னு ஷகிலாவை இறக்குனாங்க. நான் அப்போவே முதல்லையே சொன்னேன், வாழ்ந்து காட்டுவோம்னு இதில் வந்து டைட்டில் வச்சுருக்கீங்க, காட்டி வாழ்வோம்னு வச்சா நல்லா இருக்குன்னு நான் சொன்னேன். நல்ல வேளை அதை எடிட் பண்ணல, அப்படி ப்ரொமோலே அது வந்துச்சு. முதல்ல வந்து யார் இந்த ஷகிலா? நானாவது ஒரு யூடியூபர், செய்திகளை சொல்கிறவன், தகவல்களை சொல்கிறவன், ஆதாரத்தோடு பேசுகிறவன். எனக்கு நேயர்களுடைய ஆதரவு தான் முக்கியமான விஷயம். ஏன்னா நான் வந்து பொய் பேசுகிறா இருந்தால் இத்தனை சேனலில் என்னைய வலிய வலிய கூப்பிட்டு பேச வச்சுருக்க மாட்டாங்க. எத்தனையோ சேனல் என்னால் உயிர் பெற்றிருக்கிறது, மானிட்டரைஸ் பண்ணியிருக்கேன், நல்ல வருமானம் வந்திருக்கு. அதனால் எல்லாரையும் வாழ வைக்கிறது தான் நான் இருக்கிறேன் தவிர வீழ வைக்கிறதுக்கு இல்லை. இந்த ஷகிலா போய் மலையாளத்தில் நியூடு ஃபிலிம் பிட்டு ஃபிலிமில் ஆக்ட் பண்ணி மோகன்லால், மம்முட்டி எல்லாருடைய படங்களுடையும் வசூலை கெடுத்து விட்டுருச்சு. இதனால் மோகன்லால், மம்முட்டி எல்லாருமே சேர்ந்து இனிமே நீ கேரளாவில் உள்ள நுழையக்கூடாது, மலையாள படத்தை நடிக்கக்கூடாதுன்னு சொல்லி தடை செய்யப்பட்ட ஒரு பெண்ணு ஷகிலா.
அதோட ப்ளூ ஃபிலிம் இன்றைக்கும் யூடியூப்பில் இருக்குது. அது இன்னும்
இல்லை, இப்போ நான் உங்கள்கிட்ட இன்னும் கேள்வியே கேட்கல. எதுக்கு நீங்கள் அவங்களே குறிப்பிட்டு ஷகிலா அம்மா பற்றி எதுக்கு பேசிட்டு இருக்கீங்க?
ஷகிலா தானே என்னை பற்றி பேசிச்சு.
நீங்க ஏன் அதுக்கு பதில் சொல்லலை? அதுதான் எங்க எதுக்காக அங்கே போயிட்டு உங்களால பதில் பேச முடியாம நீங்க திரும்ப வந்தீங்க?
ஏங்க எடிட் பண்ணிட்டேம்மா.
நீங்க அப்ப பேசுனீங்க இல்லை, பார்க்கும்போது அமைதியாக தானே உட்காந்துருக்கீங்க.
ஆமாம், இல்லை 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 நான் வந்து பே பேசுகிறத அவங்க எடிட் பண்ணிட்டாங்க.
நிறைய பேரோட கேள்வி அதுதான், மக்களோட கேள்வி.
நான் வந்து எம்ஜிஆர் ரசிகர்னு முதல்ல சொன்னேன். குயிலி கேட்டதுக்கு எம்ஜிஆர் தான் எனக்கு பயில்வான்னு பட்டம் கொடுத்தாருன்னு சொன்னேன். அந்த எரிச்சல் கலைஞர் டிவிக்கு இருந்துச்சு. அதான் ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் அந்த ரெண்டு பொம்பளைங்க, ஒரு பொம்பளை வந்து வயசான பொம்பளை, இன்னொரு பொம்பளை கல்யாணம் ஆகலைன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் அவங்களே பேசுனாங்களா தவிர என்னை பேச விட்டாங்களா?
உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷமா டைம் கொடுத்தாங்க, நீங்க என்ன பண்ணீங்க? அமைதியாக தான் உட்காந்துருந்தீங்க.
திரும்ப திரும்ப சொல்லாதம்மா.
நீங்க திரும்ப நீங்க அங்க என்ன பண்ணீங்களோ அதுதான் நாங்க கேள்வி கேட்க முடியும். நீங்க ஏதாவது பேசுனீங்களா அங்க? அத்தனை கேள்விகள் கேட்டாங்கல்ல.
ஏங்க நான் நீ நீ டிவியை மறுபடியும் பாரு, என்னைய பேச விடுங்க என்னைய பேச விடுங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா?
சரி, இப்போ அவங்க எடிட் பண்ணிட்டாங்க. சரி, எடிட் பண்ணிட்டாங்க. அங்க உங்களால கேள்விகள் கேட்க முடியாம போயிடுச்சு. இங்க கேளுங்க, என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்க அவங்கள?
அதாவது எனக்கு பெண் ரசிகைகள் அதிகம்னு சொன்னேன். அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு அந்த பொண்ணும் சரி அந்த பொம்பளையும் சரி என் கூட ஃபோட்டோ எடுங்கன்னு சொன்னாங்க. நான் ஃபோட்டோ எடுக்க முடியாதுன்னு சொன்னேன். அப்புறம் வற்புறுத்தி என் கூட ஃபோட்டோ எடுத்தாங்க. அங்கே கலைஞர் டிவியில் வேலை செய்கிற எல்லா பெண்களும் அங்கே ஊழியர்களும் என் கூட ஃபோட்டோ எடுத்தாங்க. நான் வந்து ஒரு ஆபாசமாகவோ அருவருப்பாகவோ பேசுகிறவன் இருந்தால் என் கூட பெண்கள் ஃபோட்டோ எடுப்பாங்களா?
சரி, அப்ப அவங்க எடுக்கும் போது நீங்க எதுக்காக வேணாம்னு சொன்னீங்க? நீங்க உங்களை கோவப்படுத்தி கேள்வி கேட்டுட்டாங்க அப்படின்றதுனால வேண்டாம்னு சொன்னீங்களா?
ஆமாம், என்னைய பேச விடலை, சும்மா திரும்ப திரும்ப அதே நான் சொன்ன வார்த்தையை திரும்ப திரும்ப கேட்காதீங்க. ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன்னா அடுத்த கேள்விக்கு போங்க அப்படின்னு நான் சொன்னேன். திரும்ப திரும்ப ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். அந்த அந்த நிகழ்ச்சி இதுக்கு முன்னால் பார்த்துருக்கிறியா?
பார்த்துருக்கேன், வாழ்ந்து காட்டுவோம்.
என்ன இப்போ நிகழ்ச்சி அது?
அதுக்கு முன்னாடி சொல்லுவதெல்லாம் உண்மையும் பார்த்துருக்கேன், நேர்கொண்ட பார்வையும் பார்த்துருக்கேன், எல்லாமே பார்த்துருக்கேன். முக்கியமா உங்களோட ஷோ பார்த்துருக்கேன்.
அது என்ன அது என்ன நிகழ்ச்சி? நானாவது சொன்ன விஷயங்களை சொல்கிறேன், நடிகை சொன்ன விஷயங்களை சொல்கிறேன், நடிகர் சொன்ன விஷயங்களை சொல்கிறேன், தயாரிப்பாளர் சொன்ன விஷயங்களை தான் சொல்கிறேன். ஆனால் அவங்க வாழ்ந்து காட்டுவோங்கிற பேரில், இல்லாட்டி சொல்லுவதெல்லாம் உண்மைங்கிற பேரில், அந்த லட்சுமி ராமகிருஷ்ணனும் சரி, எல்லாம் டவுன் ட்ராடன் பீப்புள். அதாவது அன்னைக்கு சோத்துக்கு வழி இல்லாதவங்க, அவங்க ஏதோ மூவாயிரரூவா ரெண்டாயிரரூவா காசு கொடுக்காங்கன்னு சொல்லிவிட்டு வந்து கூப்பிட்டு வந்து அவங்க குடும்பத்தை, நீ மூணு பொண்டாட்டி வச்சுருக்க, நீ ரெண்டு பொண்டாட்டி வச்சுருக்க, நீ எவ்வளவு கேவலமாக பேசுகிறாங்கங்கிறது நீங்கள் இன்றைக்கி யூடியூப்பில் இருக்க அதை பாருங்கள்.
அப்ப அப்படிப்பட்ட ஷோக்கு நீங்க எதனால போனீங்க? காசு கொடுத்தாங்கன்னா?
ஏங்க எனக்கு அந்த ஷோவை பற்றியே தெரியாது முதல்ல.
அப்ப தெரியாம எப்படி நீங்க போவீங்க? இப்ப எங்கள்கிட்ட வரீங்கன்னா என்ன பேச போறீங்க, ஏது பேச போறீங்க, நான் பேசும்போது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்ன்றீங்களா? அப்ப அங்க நீங்க சொல்லியிருக்கணும்ல.
ஏங்க அவங்க கேள்வி கேட்டு நான் பதில் சொல்கிற நிகழ்ச்சி. இப்போ நாளைக்கு கூட ஞாயிற்றுக்கிழமை ஆதித்யா டிவியில் வந்து நான் ஒரு நிகழ்ச்சிக்கு நடுவராக போயிருக்கேன் பாருங்கள். பகல் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் வருது. அது எவ்வளோ நேர்மையான நிகழ்ச்சி?
நீங்க பண்ணதுனால இப்போ அது நேர்மையான நிகழ்ச்சின்றீங்களா இல்லை நேர்மையான நிகழ்ச்சி தானே?
ஏம்மா நீ வந்து எப்போவுமே இந்த மாதிரி லூசுத்தனமாக பேசிக்கிட்டு நான்
நான் நான் லூஸ்தனமா பேசல. இதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட நான் இன்டர்வியூ எடுத்திருக்கேன்.
இல்லை நான் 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 நீ ஏற்கனவே கேள்வி கேட்டதுக்கு எட்டி உதச்சேன்னா ரெண்டும் பிரிஞ்சு ஓடிடும் சொன்னா இல்லையா?
இப்போ நான் கேள்வி கேட்கும் போது நீங்க என்ன பண்ணணும்? குவைட்டா பதில் சொல்லணும். அங்க மட்டும் குவைட்டா உட்காந்துட்டு வந்திருக்கீங்க. இதுவும் ஒரு நிகழ்ச்சி தானே?
கோயட்டாக உட்காரலன்னு நான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப அவங்க எடிட் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறேன்.
சரி, அவங்கள கேளுங்க, ஏன்டா எடிட் பண்ணீங்கன்னு கேளுங்க. அதுதானே உங்கள்கிட்ட கேட்குறோம்.
அது ஏம்மா அது வந்து முறையில் நாங்கள் எடி எடிட் பண்ணுறது எங்கள் உரிமைன்னு சொல்லுவாங்க.
அதே மாதிரி கேள்வி கேட்கறது என்னோட உரிமை.
அதான் இப்போது தம்ப்நெயில் வைக்கிறது ஏன் உரிமை இல்லை, புரியுதா?
நான் உங்களை என்ன வேணா கேட்க முடியுமா?
தம்ப்நெயில் இஷ்டத்துக்கு வைக்கிறாங்க எல்லா சேனல்லையும். நான் பேசுனது பேசாதது எல்லாத்தையும் அந்த உள்ளே வா பார்க்கணுங்கிறதுக்காக அவங்க வந்து ஒரு கவர்ச்சியாகவும் ஆட்சேபரமாகவும் வைக்கிறாங்க. அதுக்கு நான் இப்போ இல்லை, உனக்கு இப்போ சமீபத்தில் வந்த ஜட்ஜ்மெண்ட்டு தெரியாது, தெரியாதுங்கிறதுக்காக சொல்கிறேன்.
என்ன ஜட்ஜ்மெண்ட்?
சமீபத்தில் ஹைகோர்ட்டில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. நீங்கள் வந்து எப்போவுமே பதில் சொல்லுகிறவர்களை மட்டுமே காரணம் பண்ணி வழக்கு போடுறீங்க. இனிமேல் டெம்ப்ட் பண்ணுற மாதிரி கேள்வி கேட்குறவங்க மேலேயும் வழக்கு போடுங்கய்யா, அந்த கேள்வி கேட்குறவங்க வழக்கு போடுங்க. நாங்கள் அந்த மாதிரி கேஸில் உள்ளே போயிடாது.
எனக்கு பிரச்சனை இல்லை, நீங்க பதில் ஒழுங்கா சொல்லிருங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
இல்லை இல்லை பிரச்சனையே இல்லை, நான் தான் சொல்கிறேன். இந்த இதில் இந்த நீ இந்த நீ இந்த நியூஸ் சொன்னது தெரியுமா? இந்த ஜட்ஜ்மெண்ட் நான் சொன்னது தெரியுமா?
என்ன நியூஸ் உங்களுக்கு இதானே தெரியும். இன்னொரு பொண்ணு என்ன மாதிரி பேசின பொண்ணு இன்னொரு பொண்ணு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, அது உங்களுக்கு தெரியுமா?
அதான் சொல்கிறேன்.
அது தெரிஞ்சு நான் வந்து பேசிட்டு இருக்கேன்னா அது என்னோட விருப்பம், நீங்க எனக்கு சொல்லக்கூடாது.
இல்லை இல்லை அதான் மாட்டிக்காதம்மா. ஏன்னா நீ
அப்ப தப்பு பண்றவங்களாம் எப்படிதான் கேள்வி கேட்கறது?
இல்லை இல்லை கேள்வி கேட்கறது வேறு, அது அதுக்கான தம்ப்நெயில் போடுறது வேறு. அது அந்த கேள்வியை வந்து ஆபாசமாகவும் அருவருப்பாகவும் டெம்ப்ட் பண்ணுற மாதிரியும் கேட்கக்கூடாதுங்கிறது தான் அந்த கேள்வியாளருக்கு உயர்நீதிமன்றம் சொன்ன ஆலோசனை. அதான்
அது இப்போ அது மாதிரி உங்களோட சேனல்ஸ்ல நீங்க அந்த மாதிரி எதுவும் பேசாம விட்டுருவீங்களா அதுக்கப்புறம், இல்லை எப்படி சார்?
ஏன் தொழில்மா இது. நீ பிறக்கிறதுக்கு முன்னாலே, உங்கள் அம்மா பிறக்கிறதுக்கு முன்னாலே நான் ஐம்பத்தி மூணு வருஷமாக இந்த தினத்தந்தியிலிருந்து ஆரம்பித்து எத்தனையோ நாளேடுகள், அப்புறம் குமுதம் யூடியூப்பு, மாலை முரசு யூடியூப்னு இன்னும் தொடர்ந்துக்கிட்டு இருக்கேன்.
அப்ப அதுதானே நாங்களும் பண்றோம்.
நான் செய்திகளை சொல்பவன், புரிஞ்சுதா? செய்தி
நாட்டுக்கு நல்ல செய்தியை சொல்லுங்க, என்ன நடக்குதுங்கிறத சொல்லுங்க.
ஏமா தினத்தந்திலையும் மா மாலை முரசுலையும் தினமணிலையும் தினமலர்லையும் நல்ல செய்தியாக வந்துக்கிட்டு இருக்கு. கெட் செய்தி இங்கே
ஏதோ ஒரு மூலையில அங்க ஒரு நல்ல செய்தி இருக்கும். அடுத்தவங்க படுக்கறையில என்ன நடக்குதுன்னு பேசிட்டா இருக்கிறாங்க. நீங்க எப்பவுமே இவங்க அதை பண்ணாங்க, இவங்க இதை பண்ணாங்க அப்படிதான் பேசிட்டு இருக்கீங்க.
திரும்ப திரும்ப நான் ஆதாரத்தை காட்டுறேம்மா. ஐஸ்வர்யா ராய்கிட்ட ஒருத்தன் கேள்வி கேட்டுக்கான், உங்களுக்கு எந்த மாதிரியான உடலுறவு பிடிக்கும்ன்ட்டு. டேய் போடா கிணப்பேல லூசு பயலன்னு சொல்லிக்கலாம்ல. அவங்க பதில் சொன்னாங்க, எந்த மாதிரியான உடலுறவு செய்தால் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு பதில் சொன்னாங்க. அதுதான் செய்தியாளனுக்கும் பதில் சொல்கிறவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். அதனால் அது வந்து தவறு அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி இன்னைக்கு கூட அதாவது ஒரு பெண் வந்து ட்ரெஸ் பண்ணணுன்னா எப்படி பண்ணணும், முக்காவாசி உடல் அங்கங்கள் தெரியும்படியாக ரெண்டு நடிகைகள் போட்டோ போஸ் போஸ் கொடுத்து வலைதளத்தை வெளியிட்டிருக்காங்க. கேட்டால் எனக்கு சான்ஸ் வரலைங்க. சிவானி நாராயணன் ஒரு நடிகை, ஒரு வருஷமாக எனக்கு படம் இல்லை, அதுக்காக நான் இந்த மாதிரி படங்கள் வெளியிடுறேன் சொல்கிறாங்க. அவங்க சொன்னால் தப்பு இல்லை, நான் அதை திருப்பி சொன்னால் தப்பா?
சரி, ஓகே சார். இப்போ நீங்கள் நிறைய பேசுனேன்னு சொன்னீங்க, எடிட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னீங்களா? அங்கே வந்து நீங்கள் சொன்ன வார்த்தைகள் எதுவுமே இல்லைன்றீங்க. அப்படி என்ன அங்கே சொன்னீங்கிறத இங்கே சொல்லுங்க.
ஏம்மா இவ்வளோ தூரம் நீ என்னை பேசுகிறியே, நானாவது பேசுகிறவன், ஆபாசமாவோ அருவருப்பாவோ நான் பேச முடியாது, பேசினா கேஸ் போட்டுருவாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ டி சேனல் பேர்லையும் கேஸ் போடுறேன்னு சொல்லிட்டாங்க. நான் அப்படி பேசவே இல்லை. ஆனால் அதே சமயத்தில் நீ வந்து ப்ளூ ஃபிலிமில் நடிச்சிருக்க, நீலப்படங்கள் நடிச்சிருக்க, நீ செய்யாத தப்பையா நான் செஞ்சுட்டேன்.
நடிச்சிருக்காங்க, அப்போ தானே நடிச்சிருக்காங்க. இப்போ உங்க ரெண்டு பேருக்குள்ள பர்சனலாக ஏதாவது பிரச்சனையா? அதனால உங்களை அவங்க டார்கெட் பண்றாங்களா?
அது மட்டும் இல்லை, அந்த அம்மா அவ அவளும் அவங்க வளர்ப்பு முழஞ்சு போட்ட சண்டையை நான் தான் பெருசாக யூடியூப்பில் பேசினேன். அதாவது சண்டை தான் நடந்துச்சு, அந்த பொண்ணு வந்து எங்கள் அம்மா அம்மா ஷகிலாவுடைய நடத்தைகள் சரியில்லை, அவங்க வேறு விதமாக செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு மோசமாக பேசினது போலீஸில் சொல்லி கம்ப்ளைண்ட் ஆகி அந்த கம்ப்ளைண்ட்டை ஓப்பனாக பேசினேன். அதுக்கப்புறம் தான் அது கொஞ்சம் டென்ஷன் ஆகி அப்படி பேச ஆரம்பிச்சு.
அந்த பிரச்சனையால தான் அப்படி பேசுனாங்க.
சரி, அவ்வளோ வேண்டாம். இன்னொரு விஷயம், ஷகீலான்னு யூடியூப்பில் போனாலே எத்தனையோ யூடியூப் பேச்சு இருக்குது. அந்த தம்ப்நெயிலெலாம் போய் பாரு, அதில் ஸ்ரீரெட்டி பேச்சிருக்கு. அதேமாதிரி இந்த திருச்சியை சேர்ந்த ஒரு யூடியூபர் பேசியிருக்காங்க. எல்லாமே படு மோசமான வார்த்தைகள் தான். அதில் யாராவது இல்லைன்னு சொல்ல முடியுமா? தயவு செஞ்சு ஷகிலாவை பற்றி தெரிஞ்சு கொள்ளாதவர்கள், தெரிந்து கொள்ள விரும்புகிறவர்கள், நீங்கள் வந்து ஷகிலாங்கிற வார்த்தையில் எவ்வளோ யூடியூப் வருதுன்னு பாருங்கள். அது இதிலே நான் சொல்லியிருக்கேன், அதை அந்த இதை ரெண்டு மூணு போட்டு காமிங்க தமிழ்னு. அதுக்கப்புறம் அது எவ்வளோ பெரிய ஆள் அப்படிங்கிறது தெரியும். அதுக்கப்புறம் என்கிட்ட ரெண்டு மூணு நடிகர் நடிகைகள் சொன்னாங்க, சார் என் விஷயத்தில் கூட அது வந்து சமாதானம் பேசிச்சு, பஞ்சாயத்து பேசிச்சுன்னு. அதெல்லாம் கூட சொல்லலை. ஏன்னா அந்த நண்பர்கள் வந்து எனக்கு தெரிந்த நடிகர்கள். அது மட்டும் இல்லை, அதாவது திருநங்கைகளை ஆதரிக்கிறேன்னு சொல்லிட்டு மோசடி தான் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அது திருநங்கையே சொல்லியிருக்கு, ஷகிலா எந்த மாதிரியான மோசடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு. அதுவும் யூடியூப்பில் இருக்குது பாரு. என்னையை பற்றி அப்படி ஏதாவது இருந்துன்னா காட்டுமா, நான் ஒத்துக்கிறேன்.
சரி, ஷகிலா மேம் வந்து ஒரு இருபது பேர்கிட்ட ஏமாந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதிலும் குறிப்பிட்டு கவுண்டமணி சார் வந்து சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது அதுக்கிட்ட தான் கேட்கணும், என்ன ஏமாத்தினாரு, எப்படி ஏமாத்தினாரு அப்படிங்கிறது அவ அதுதான் சொல்லணும். நான் என்ன
இல்ல, அவங்க உங்க குடும்பத்தை பத்தி பேசியிருக்காங்க இல்லையா? அந்த அளவுக்கு அவங்க ஒன்னும் நியாயப்படுத்துற அளவுக்கு பேச வேண்டாமே, அவங்களே ஒழுங்கு இல்லைல்ல, அதுக்காக உங்கள்ட்ட கேட்கறேன். அதை பத்தி.
அதைத்தான் சொல்கிறேன், ஒழுங்கு இல்லாதவன் என்னை பார்த்து ஒழுங்கு இல்லாதவன்னு சொல்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குங்கிறத நான் கேட்டேன். அதை எடிட் பண்ணிட்டாங்க.
இப்போ ஷகிலா மேம் வந்து உங்க ஃபேமிலியை பத்தி பேசுனதுக்கு அப்புறம் உங்களோட மனநிலைமை எப்படி இருந்தது சார்? அதை பத்தி யோசிச்சிங்களா? இல்ல உங்ககிட்ட வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஷோ முடிஞ்சு சண்டை எதுவும் போட்டீங்களா?
இல்லை இல்லை, நான் அந்தளவு திறக்கிறவனவன் இல்லை. அவள் திறக்கிறவனே நடந்துக்கிட்டாக்கா அதுக்கு நம்ம பதில தரக்குறைவாக நடக்கணுமா? நான் ஒன்று, நான் வந்து உணர்ச்சி வசப்பட்ட காரணம் வந்து அதில் சு துளியும் உண்மை இல்லை அப்படிங்கிறது. என்ன சொல்லுது, ஒரு பொ பையன் ஒரு பொண்ணோட பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படி, அது தப்பா?
பொண்ணோட பேசுறது தப்பு இல்லை, ஆனா பொண்ணோட தப்பா பேசிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. அதனாலதான் உங்களோட மனநிலைமை எப்படி இருந்துச்சு?
தப்பாக பேசுனதுக்கு ஆதாரம் இருக்கா?
அவங்க பார்த்தேன்னு சொன்னாங்களே.
இல்லை. அவள் எங்கே எங்கே இடத்துக்கு வந்தா? அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் பொய் தகவல். அதாவது அவ கோவப்பட்டுருச்சு, அந்த கோபத்தை வெளிக்காட்டாமல் இப்படி என்னை பழி வாங்கணும் அவதூறு பண்ணணுங்கிறதுக்காக பண்ணிச்சு. நான் அதில் வந்து ரகளை பண்ணியிருப்பேன். ஏன்னா அது ரெப்யூட்டடு டிவி நிறுவனம், நானும் ரெப்யூட்டடு ஆள். அது அப்படி இல்லை, தொழிலே வேறு, ஏன் தொழில் வேறு, அது தொழில் வேறு. அது காட்டுறது நான் பேசுகிறது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால தான் அது கோபம் வந்துச்சு. ரெண்டாவது, நான் வந்து ஏன் பெண்களிடம் நான் பயில்வான்ங்கிறத காட்டலைன்னா